மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய 60 லட்சம் வரி செலுத்தவில்லை என கோரி நங்கநல்லூரில் இயங்கி வரும் வெற்றி தியேட்டருக்கு மாநகராட்சி அதிகாரிகள் இன்று சீல் வைத்தனர். சென்னை மாநகராட்சி ஆலந்தூர் மண்டலம் 12க்கு உட்பட்ட நங்கநல்லூர் எம்ஜிஆர் சாலையில் பல ஆண்டுகளாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றி வேலன் காம்ப்ளெக்ஸ் இயங்கி வருகிறது. இதில் வெற்றி மற்றும் வேலன் என இரண்டு தியேட்டர்கள் உள்ளன. 2018 ஆண்டிலிருந்து தியேட்டரின் உரிமையாளர்கள் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு செலுத்த வேண்டிய 60 லட்சம் வரி தொகையை பாக்கி வைத்துள்ள நிலையில் இது பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் நேரில் சென்று தெரிவித்த நிலையில் வரியை செலுத்தாத நிலையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்று காலை தியேட்டருக்கு நேரில் வந்து அங்கு இருக்கக்கூடிய ஆட்களை வெளியேற்றி இரண்டு தியேட்டருக்கு சீல் வைத்தனர்.
உள்ளெல்லாம் ஆள் இருக்காங்க சார்.
பெருக்கிறவங்க அம்மா, கொஞ்சம் வாமா, வெளில வாமா. பெருக்கிறவங்க யாரா இருக்கிறீங்களா? ஆமா, ஹலோ, யாருமே இல்லையா?
இரு இரு இரு, அவசரப்படாத. இரு இரு இரு, அவசரப்படாத. ஏய், ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது.
ஏய் பத்திரம், ஐஃபா வருது.
அண்ணா, உள்ளே போகாதண்ணா, பூபாலாண்ணா.
தலைவா, முதுகு திரும்பு தலைவா. சார், ஏறு சார்.
போஸ்ட் எங்க இருக்கு மேடம்?
எங்க இருக்கு?
சார்
உட்காருங்க.
எல்லை மேடம், நோட்டீஸ் எங்க இருக்கு?
அது முடிக்கல இன்னும். முடிச்சோன்னே வைங்க.
சார், ஏறு சார்.
எல்லை மேடம், நோட்டீஸ் எங்க இருக்கு?
ஏறு சார்.
அண்ணா, கொஞ்சம் ஃபேஸ் எடு, ஃபேஸ் எடு. கையை கொஞ்சம் பேக்கில் எடுங்க. அந்த மொபைலில் எடுக்கிறவர்.
ஜெய், கொஞ்சம் பின்னாடி வா ஜெய். மொபைல் பூபாலா, பின்னாடி வா.
நம்ம இதுல போட்டோ வீடியோ எடுங்கப்பா, போட்டோ
எடுக்கிறல.
அம்மா, நீ கொஞ்சம் உள்ள வாங்கம்மா. அம்மா, வெளியே வாங்க.
Sir sir. Coin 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 எடு.
காயின் எங்கப்பா?
காயின் காயின் கொடு.
ஏங்க, காட்டுங்க, அரக்கு வைக்கிற மாதிரி காட்டுங்க.
மேலே மேலே இது
ஏங்க, மறைக்காதீங்க இவ்வளோ.
தள்ளு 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 தள்ளு, ஒரு பக்கமா வாங்க.
ரெண்டு கேட்டுக்கு ஜென்ரலில் விட்டுருக்காங்க பாருங்க.
இப்படி தள்ளி வச்சா தானேப்பா கரெக்டா வருதா? Okay okay okay.